ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய மூன்று மாவட்ட விவசாயிகளின் நீண்ட கால கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருநூற்று ஐம்பது கோடி நிதி ஒதுக்கப்பட்டு துவக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் முடிவில் திட்டத்தின் எண்பது சதவிகித பணிகள் நிறைவு பெற்றன. ஆனால் திமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமைந்த பிறகு பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்றன. அந்த பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி மூலம் காலை பத்து மணி அளவில் தொடங்கி வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வருவதன் மூலம் ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள வறட்சியான பகுதிகளில் உள்ள ஏரி, குளங்கள், குட்டைகளுக்கு குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பப்படும். இதனால் விவசாய கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து குடிநீர் பிரச்சனைக்கும் தீர்வு காணப்படுவதோடு மூன்று மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்களும் பயன்பெறும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. தனது நிலம் அபகரிக்கப்பட்டது தொடர்பாக கார்த்தி என்பவர் அளித்த புகார் குறித்து சிபிஐ விசாரிக்க உத்தரவு பிறப்பித்த சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு குழுவை அமைத்து நான்கு மாதத்திற்குள் அறிக்கை அளிக்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் ரவுடிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் துணையுடன் நிகழும் நில அபகரிப்பு, கொலை, வன்முறைகளை போலீசார் எப்படி விசாரிக்கின்றனர், வெளிப்படைத்தன்மையுடன் விசாரிக்க முடியாது என்பதை விசாரணை அமைப்புகள் வெளிப்படுத்தி வருகிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. நிலம் கார்த்தி என்பவருக்கு சொந்தம் என்று தெரிந்த பின்னரும் காவல்துறை கண்களை மூடிக்கொண்டுள்ளது. ரவுடிகளுடன் போலீசார் கைகோர்த்து கொண்டதால் உண்மையான நில உரிமையாளருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இது போன்று நிகழ்ந்தால் போலீசார் மீது மக்களுக்கு நம்பிக்கை குலைந்துவிடும் என்று ஹைகோர்ட் வருத்தம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக அருள்மிகு சுந்தர மகாலிங்க சுவாமி ஆலயத்தில் ஆவணி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி வழிபாட்டிற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குனர் தேவராஜ் அறிவித்துள்ளார். புதுடெல்லியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான எழுபதாவது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் ஒன்று நான்கு தேசிய விருதுகளை பெற்றுள்ளது. அப்படத்தின் சிறந்த பின்னணி இசையமைப்பிற்கும் தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த இசையமைப்பாளர்களுக்கும் தேசிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் அதிக முறை தேசிய விருது பெற்ற தமிழ் இசையமைப்பாளர்கள் வரிசையில் ஏ ஆர் ரஹ்மான் முதல் இடத்தை பிடித்துள்ளார். இவர் ஏழு முறை தேசிய விருது பெற்றுள்ளார். இவரை தொடர்ந்து இளையராஜா இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இவர் ஐந்து முறை தேசிய விருது பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராகுல் இரட்டை குடியுரிமை பெற்றவர். அவர் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என கூறி தொடரப்பட்ட வழக்கில் புகாரில் எந்த முகாந்திரமும் இல்லை என கூறி சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருந்த நிலையில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுலின் குடியுரிமைக்கு எதிராக பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பு பதவியில் இருப்பவர் நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்க முயற்சிக்கிறார் என எதிர்க்கட்சி தலைவர் ராகுலை மறைமுகமாக துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர் விமர்சித்துள்ளார். அதானி குழுமம் மோசடியில் ஈடுபட்டதாகவும் அது குறித்து விசாரிக்க வேண்டிய செபி அமைப்பின் தலைவர் மற்றும் அவரது கணவரும் அக்குழுமத்தின் பங்குகளை வாங்கியதாக அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் கூறியது. இது குறித்து கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் இந்த விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் என கூறியிருந்ததை துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர் விமர்சித்துள்ளதாக கூறப்படுகிறது. காஷ்மீர் சட்டசபைக்கு செப்டம்பர் பதினெட்டு, செப்டம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்று என மூன்று கட்டமாகவும் ஹரியானா சட்டசபைக்கு அக்டோபர் ஒன்றில் ஒரே கட்டமாகவும் தேர்தல் நடைபெறும் எனவும் இரு மாநிலங்களிலும் அக்டோபர் நான்கில் ஓட்டு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் டெல்லியில் நிருபர்களை சந்தித்த தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் அறிவித்துள்ளார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு சிறுபான்மையினர்களாக வாழ்ந்து வரும் இந்துக்களின் வீடுகள், சொத்துக்கள், கோவில்கள் மீது வன்முறையாளர்கள் தாக்குதல் நடத்தினர். சுதந்திர தினத்தன்று இது குறித்து டெல்லி செங்கோட்டையில் பேசிய பிரதமர் மோடி, வங்கதேசத்தில் விரைவில் இயல்பு நிலை திரும்ப வேண்டும். அங்கு வசிக்கும் சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு குறித்து India வில் உள்ள நூற்று நாற்பது கோடி மக்கள் கவலை கொண்டுள்ளனர் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சமூக வலைதளத்தில் நேற்று பிரதமர் Narendra Modi வெளியிட்டுள்ள பதிவில் முகமது யூனுஸ் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். தற்போதைய சூழல் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். ஜனநாயகம் ஸ்திரமான, அமைதியான மற்றும் வளர்ச்சியடைந்த வங்கதேசத்திற்கு India வின் ஆதரவு எப்போதும் தொடரும். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்புக்கு யூனுஸ் உறுதிமொழி அளித்தார் என்று கூறியுள்ளார். அமெரிக்க குடியரசுக் கட்சி வேட்பாளர் டிரம்புக்கு பெருத்த பின்னடைவை ஏற்படுத்தும் விதமாக பாரத பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தை காப்பி அடித்து அமெரிக்கர்களுக்கு இந்திய மதிப்பில் இருபத்தோரு லட்சம் ரூபாய் அளவிற்கு வீடு கட்ட மானியம் வழங்கப்படும் என ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அறிவித்துள்ளார். கமலாவின் இந்த வீட்டு வசதி திட்ட அறிவிப்பு அமெரிக்க மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. Indian Super League I S L கால்பந்து தொடர் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்க உள்ளது. இந்த தொடருக்காக அனைத்து அணிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றன. இந்நிலையில் இதில் பங்கேற்கும் அணிகளில் ஒன்றான முன்னாள் சாம்பியன் சென்னை எஃப் சி அணியில் பெங்களூருவை சேர்ந்த விக்னேஷ் தட்சிணாமூர்த்தி நான்கு ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இருபத்தாறு வயதான விக்னேஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை அணியில் இணையும் பனிரெண்டாவது வீரர். இவர் எழுபது I S L போட்டிகளில் ஆடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.